Madurai Sellur Pandalkudi கால்வாய் இடையில இணைப்பு பாலம் பல லட்சம் ரூபாய் மதிப்புல கடந்த ஆண்டு பொதுப்பணித்துறை கட்டினாங்க. தரமில்லாம கட்டின இந்த பாலம் இப்போ பல்ல காட்டிட்டு இருக்கு. பாலத்தோட பக்கவாட்டு தடுப்பு சிமெண்ட்டை வெறும் விரலால ஆட்டுனா போதும், பொத்து பொத்துன்னு கொத்து கொத்தா சிமெண்ட் பூச்சி விழுதுன்னா பாத்துக்கோங்க பாலத்தோட லட்சணத்தை.
புது பாலம் இங்க பாருங்க, எப்படிலாம் வருமா? இப்படி சிமெண்ட் வருமா? இந்த சிமெண்ட் வருமா பாருங்க. இந்த சிமெண்ட், இது சிமெண்டா? அது கிரசர் மண்ணு. இங்க பாருங்க, சும்மா பிச்சாலே வருது. இது என்ன பாதுகாப்பு இருக்கு? இது எப்படின்னா ஒரு ஒரு டிங்கர் பேஸ்ட் லப்ப வேலை பார்த்த மாதிரி. ஒரு லாரிக்கு இப்போ பழைய லாரி ஆனால் அதை புதுசா புது பொண்ணாக்குறாங்க பத்தியில, அந்த மாதிரி கதை. இங்க பாருங்க, பூரா இதெல்லாம் உடைச்சாலே சும்மாவே வரும். இங்க பாருங்க, இது மட்டும் இல்ல, இன்னும் ஏராளமானது. இந்த மாதிரி ஏகப்பட்ட சிமெண்ட். இது எப்படின்னா ஒரு மாசத்துக்கு முன்னால கட்டப்பட்டது. இந்த மாதிரி இங்க மட்டும் இல்ல, இந்த இதை பாருங்க, இத சாதாரணமா இப்படி உடைச்சாலே வரும்.
நீங்க ஓட்டு போடக்கூடாது டிஎம்கேக்கு.
இங்க பாருங்க, இப்படி உடைச்சா வருமா?
குப்பை பறக்கும். எதுக்கு ஓட்டு போடுறீங்க டிஎம்கேக்கு?
சிமெண்ட் வருமா? இங்க பாருங்க, சிமெண்ட் வருமா?
நானும் டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டேன்.
இது பேருக்கு வேலை பார்த்து இது பாலமா?
என்ன பிரயோஜனம்?
இது பாலம்ன்றாங்க. இந்த மாதிரி உடஞ்சு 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 இன்னும் 10 நாள்ல இந்த 4 மலையில கரைஞ்சிரும் இந்த பாலம். 4 மலையில இந்த பாலம் கரைஞ்சிரும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் என்ன கண் துடைப்பா இருக்கு. இதெல்லாம் லாரி போகுது, வண்டி போகுது, குழந்தைகளை ஏற்றி போறாங்க. இதெல்லாம் ஒண்ணு ஆச்சுன்னா யார் பாக்குறது? அப்படின்னு உடைச்சா உடஞ்சிரும். ஏன் டேமேஜ் படுத்திட்டேன்னு சொல்லி இது தேவையில்லாத மேல நம்ம மேல இது பண்ணுவாங்க. இது அப்படின்னு அடிச்சா உடஞ்சிரும்.